Hey guys, welcome to Ramya Recipes Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe Christmas special plum cake தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இந்த ப்ளம் கேக்குக்கு நம்ம ஆல்கஹால், ஃப்ரூட் ஜூஸ்லாம் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு அன்பான வேண்டுகோள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த ப்ளம் கேக் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கேக்குக்கு தேவையான நட்ஸ் எல்லாம் பார்த்துடலாம்.
பத்து பாதாமை சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம்.
ரெண்டு டேபிள் ஸ்பூன் சாப் பண்ண முந்திரி சேர்த்துக்கலாம்.
அஞ்சு பேரிச்சம்பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம்.
ஒரு டேபிள் ஸ்பூன் ப்ரௌன் கிஸ்மிஸ் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் பிளாக் கிஸ்மிஸ் சேர்த்துக்கலாம். இந்த கேக்குக்கு நீங்கள் பிளாக் கிஸ்மிஸை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கேக் பார்க்குறதுக்கு நல்லா அட்ராக்டிவாக தெரியும். இப்போ டூட்டி ஃப்ரூட்டி ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
நான் இன்றைக்கி ஆரஞ்சு, க்ரீன், ரெட் கலர் எடுத்திருக்கேன். மூணுத்தையும் தனித்தனியாக ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
பத்து போல் செரி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் சேர்த்துருக்க நட்ஸ் எல்லாத்தையும் சேர்க்கணுன்றது இல்லை, உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இது கூடவே அத்திப்பழம் இருந்துச்சுன்னா அதை கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும்.
இப்போ சுகரை பவுடர் பண்ணணும். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கால் கப் சுகர் சேர்த்துக்கலாம். ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நம்ம சுகர் பவுடர் ரெடி பண்ண சொல்ல இந்த மசாலா சேர்த்து அரைக்கும்போது கேக்கோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ இது மூடி போட்டு ஃபைன் பவுடரை அரைச்சிட்டு வந்துடலாம்.
இப்போ சுகரை கேரமலைஸ் பண்ணணும். அதுக்கு ஒரு பேன் வச்சு அரை கப் சுகர் சேர்த்துக்கலாம். தண்ணிலாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது, சுகரே மெல்ட் ஆகி வரும். கேரமல் பண்ணும்போது சுகர் சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வைக்கணும். கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆனதும் லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும், இல்லைன்னா சுகர் கரைஞ்சி போயிடும். பாருங்கள், இப்போ சுகர் நல்லா மெல்ட் ஆகி கலர்லாம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது. இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ தேன் கலரில் வந்திருக்கு. இதுதான் கேரமலுக்கு கரெக்டான கலர். இப்போ கேஸை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ ஒரு கப் ஹாட் வாட்டர் சேர்த்துக்கலாம். கேரமலில் சுடு தண்ணி தான் சேர்க்கணும். கேரமலில் நார்மல் வாட்டர் இல்லைன்னா ஐஸ் வாட்டர் சேர்த்திங்கன்னா கேரமல் கட்டி ஆகிடும். அதனால ஹாட் வாட்டர் சேர்த்துக்கலாம். கேரமலில் தண்ணி ஊற்ற சொல்ல கேர்ஃபுல்லாக இருக்கணும். நீங்கள் நார்மல் வாட்டர் சேர்க்க சொல்ல கையில் பட சான்ஸ் இருக்குது. அதனால் தண்ணி சேர்க்க சொல்ல பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க நட்ஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்துருக்க நட்ஸ் எல்லாம் கேரமல்ல அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் போல் நல்லா சோக் ஆகி வரணும். அதனால் மூடி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்த நட்ஸ்லாம் கேரமல்ல நல்லா சோக் ஆகி வந்திருக்கு.
இப்போ கேக் பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல கேரமலைஸ் பண்ணி நட்ஸை, அதை சேர்த்துக்கலாம். இப்போ மாவை சலிச்சிக்கலாம். அதுக்கு ஒரு சல்லடையில் ஒரு கப் மைதா மாவு சேர்த்துக்கலாம்.
மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட சேர்த்து செய்யலாம்.
இப்போ பவுடர் பண்ணி வச்சுருக்கோம்ல சுகர், அதை சேர்த்துக்கலாம்.
ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். ஆஃப் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். நீங்கள் பேக்கிங் பவுடர் பேக்கிங் சோடாக்கு பதிலாக ஈனோ கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை சலிச்சிக்கலாம். எப்போவுமே நம்ம கேக் செய்யும்போது மாவெல்லாம் சலிச்சுட்டு தான் சேர்க்கணும். அப்போ தான் கேக் ப்ராப்பராக பேக் ஆகி வரும். பாருங்கள், சலிச்சாச்சு.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்க நட்ஸும் மாவும் நல்லா ஒன்றா சேர்ந்து வரணும். அதனால நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு கப் காய்ச்சி ஆற வச்ச பாலை எடுத்து வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பால் சூடாக இருக்கக்கூடாது. பாலை மொத்தமாக சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கால் கப் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்திருக்கேன். நீங்கள் வாசனை வராத எண்ணெய் எது வேணாலும் எடுத்துக்கலாம். எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் பட்டர் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் பட்டர் சேர்க்கும்போது அதை ஃபஸ்ட்லேயே சேர்த்துட்டு நல்லா பீட்டர் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மற்ற பொருள்லாம் சேர்க்கணும்.
நான் இன்றைக்கி பட்டருக்கு பதிலாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்க்கறதுனால கேக் நல்லா சாஃப்டாக இருக்கும். கேக்குக்கு மாவு மிக்ஸ் பண்ண சொல்ல ஒரே டைரெக்ஷனில் தான் மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் ஃபஸ்ட்டு எந்த டைரெக்ஷனில் நீங்கள் மாவு மிக்ஸ் பண்ணுறீங்களோ அதே டைரெக்ஷனில் தான் லாஸ்ட் வரல மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி தான். இந்த மாதிரி கேக் பேட்டரை நம்ம ப்ராப்பராக மிக்ஸ் பண்ண சொல்ல கேக் நல்லா ஃப்ளஃபியாக வரும்.
ஒரு டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்கறதுனால கேக்கோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு.
கேக் பேட்டர் இந்த பதத்தில் தான் இருக்கணும்.
இப்போ கேக் பேட்டர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி ஆறு இன்ச் கேக் டின் எடுத்திருக்கேன். இப்போ கேக் டின்னில் பட்டர் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ண சொல்ல பட்டரை மெல்ட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணணும். நீங்கள் பட்டருக்கு பதிலாக ஆயில் கூட அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், பட்டர் எல்லா சைடுமே இந்த மாதிரி ஈவனாக அப்ளை பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ பட்டர்லாம் ஈவனாக அப்ளை பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு மேலே பட்டர் ஷீட் வச்சுக்கலாம். நீங்கள் பட்டர் ஷீட்டுக்கு பதிலாக மாவை கூட சேர்த்துக்கலாம். மாவை சேர்த்துட்டு எல்லா சைடும் நல்லா ஈவனாக படுற மாதிரி நல்லா டஸ்ட் பண்ணி விட்டுக்கணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் பேட்டர் ஊற்றிக்கலாம். கேக் டின்னில் மாவை ஃபுல்லாக ஊற்றிடக்கூடாது. கேக் பேக் ஆகி வர சொல்ல நல்லா ஃப்ளஃபியாக வரும். அதனால் முக்கால் அளவு மட்டும்தான் ஊற்றணும். பாருங்கள், இந்த மாதிரி மாவை ஊற்றிட்டு இதை நல்லா இந்த மாதிரி டேப் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம டேப் பண்ணுறதுனால மாவுக்குள்ளே எதுனா ஏர் பபிள்ஸ் இருந்தாலும் வெளியில் வந்துடும். இப்போ முந்திரி இந்த மாதிரி வச்சுக்கலாம். முந்திரி வச்சுட்டு அந்த கேப்பில் செரி பழம் வச்சுக்கலாம்.
நான் இன்றைக்கி டெக்கரேஷனுக்காக இது வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த நட்ஸ் வேணுமோ அதை வச்சு நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கலாம். இப்போ கேக் பேக் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கடாயில் தான் கேக் பேக் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு நிறையலாம் சேர்க்க வேண்டியதில்லை, ஒரு இன்ச் அளவு சேர்த்தா போதும். உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி அஞ்சு நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கணும். உப்பு சேர்த்துட்டு ப்ரீ ஹீட் ஆனதும் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கணும். அதுக்கு மேலே நம்ம கேக் டின் வச்சுக்கலாம். கேக் பேக் ஆகி வரத்துக்கு ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு நிமிஷம் போல் ஆகும். இப்போ இது மூடி போட்டு மூடிக்கலாம். இப்போ கேக் பேக் ஆகிடுச்சான்னு செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு டூத் பிக் விட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா அது ஒட்டாமல் வரணும். பாருங்கள், இப்போ கேக் நல்லா பேக் ஆகிடுச்சு. எனக்கு இன்றைக்கி கேக் பேக் ஆகிறதுக்கு ஐம்பது நிமிஷம் போல் ஆச்சு. இப்போ இதை வெளில எடுத்து வச்சிடலாம். கேக் டின்லேருந்து உடனே கேக் எடுத்துடக்கூடாது. கேக் சூடாக இருக்கிறதுனால உடஞ்சிடும். அதனால கேக் நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் டிமோல்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ கேக் ரூம் டெம்பரேச்சர் வந்துருச்சு. இதை டிமோல்டு பண்ணிக்கலாம். பட்டர் பேப்பர்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். பாருங்கள், கேக் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போ கேக் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கேக்கில் நம்ம சேர்த்த கிஸ்மிஸும் செரி பழமும் பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்குது. நம்ம இந்த கேக்கில் முட்டை, பட்டர் எதுவுமே சேர்க்கலை. ஆனால் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த ப்ளம் கேக்குக்கு ஆல்கஹாலில் நட்ஸை சேர்த்து ஒன் மந்த்து சோக் பண்ணுவாங்க. ஆல்கஹாலுக்கு பதிலாக ஆரஞ்சு ஜூஸ் அப்படி இல்லைன்னா கிரேப் ஜூஸ் சேர்த்துப்பாங்க. அந்த ஜூஸில் நட்ஸை சேர்த்து மூணு மணி நேரம் போல் ஊற வைப்பாங்க. நம்ம இன்றைக்கி இந்த ப்ளம் கேக்குக்கு ஆல்கஹாலும் சேர்க்கல, ஃப்ரூட் ஜூஸும் சேர்க்காம இன்ஸ்டண்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். நீங்களும் இந்த கிறிஸ்மஸுக்கு இந்த கேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கேக்கை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.